நம்மள யாராவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தா நமக்கு பிடிக்காதுல்ல. இதை ஏன் பண்ற, அதை ஏன் பண்ற, இது பண்ணக்கூடாது, உனக்கு தெரியாதா அப்படின்னு நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தா நமக்கு பிடிக்காதுல்ல. கரெக்ட் பண்ணிட்டே இருந்தா நமக்கு டென்ஷன் ஆகும், ஏன் இப்படி பேசிட்டே இருக்காங்க அப்படின்னு தோணும். அதே நம்மள பாராட்டிட்டே இருக்காங்க, நீங்க சூப்பரா பண்றீங்க, சூப்பரா செய்றீங்க அப்படின்னு நம்மள வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி மக்கள் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனா நம்மளோட குற்றங்களை யாரு கரெக்ட் பண்ணலையோ, நம்ம தப்பு செய்யும் போது யாரு தப்புன்னு சொல்லி காட்டலையோ, அவங்க நிஜமாலே நம்ம மேல அன்பு வைக்கல அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நம்மளோட பேரண்ட்ஸ் எல்லாருமே இது பண்ணக்கூடாது, இதை பண்ணணும், இது நீ பண்ண அப்படின்னா தப்பு அப்படின்றத நமக்கு சொல்லி காமிச்சுட்டே இருக்காங்க. அப்படி சொல்றவங்க மட்டும்தான் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு நிஜமாலே நினைக்கக்கூடியவங்க. இது ஹராமான விஷயம், இதை செய்யக்கூடாது, இது ஹலாலான விஷயம், இதை செய்யுங்க அப்படின்னு நமக்கு சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் நம்ம மேல நிஜமாவே அன்பு வச்சிருக்காங்க அப்படின்றத தெரியும். அந்த மாதிரி மக்கள் கூட இருக்க நம்ம இன்ஷா அல்லாஹ் ஆசைப்படுவோம். நம்மளோட பேரண்ட்ஸா இருக்கட்டும், நம்மள நிஜமாலே கன்சர்ன் பண்ணி நம்மளோட குறைகளை நம்ம கிட்ட சுட்டி காட்டி அந்த குறைகளை நம்ம நீங்கி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மக்கள் கூட இருக்க விரும்புவோம். நம்மளும் நம்ம கூட இருக்கவங்க கிட்ட இதே மாதிரி நடந்துப்போம்.